உங்கள் பயணத்தை அனைவரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள், பரவாயில்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ வந்துள்ளீர்கள் தவிர இங்கு இருக்கும் அனைவருக்கும் புரிய வைக்க அல்ல. மற்றவரின் குணம் குறித்து விமர்சனம் செய்யும் போதுதான் ஒருவன் தன் குணத்தை மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறான். ஒரு கதையைப் போலவே வாழ்க்கையும் கூட. அது எவ்வளவு நீளமானது என்பது முக்கியமல்ல, அது எவ்வளவு சிறப்பானது என்பதே முக்கியமானது. வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பங்கு இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். சிலர் உங்களை சோதிப்பார்கள், சிலர் உங்களை பயன்படுத்துவார்கள், சிலர் உங்களை நேசிப்பார்கள், சிலர் உங்களுக்கு கற்பிப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே முக்கியமானவர்கள் உங்களில் உள்ள சிறந்ததை வெளியே கொண்டு வருவார்கள். இது ஏன் மதிப்புக்குரியது என்பதை உங்களுக்கு நினைவூட்டும் அரியது மற்றும் அற்புதமான நபர்கள் அவர்கள். தன்னை அறிந்தவன் ஆசைப்பட மாட்டான், உலகை அறிந்தவன் கோபப்பட மாட்டான். இவ்விரண்டையும் உணர்ந்தவன் துன்பப்பட மாட்டான். தற்காலிக உணர்வுகளில் நிரந்தர முடிவுகளை எடுக்காதீர்கள். மனதில் குற்றமான நோக்கமே இல்லாமல் செய்கின்ற நல்ல செயல்களே அறம். அந்த அறம் தன்னலமுடையதாக இருந்தால் அது வெறும் ஆடம்பரம். சோகம் என்பது கண்ணீரில் மட்டும் மறைந்திருக்காது. வாய்விட்டு சிரிக்கும் பலரின் பொய்யான சிரிப்பிலும் மறைந்திருக்கும். நான் மாயையால் ஆக்கிரமிக்கப்பட்டதை உணர்ந்தேன். நான் நொறுங்கினேன், சிதைந்தேன். ஆனால் கடைசியாக வெறுமை மட்டுமே எஞ்சியிருந்தது. நான் சொல்வதை மறுப்பதற்கு உனக்கு உரிமையுண்டு, ஆனால் என்னை பேசாதே என்று கூறுவதற்கு உரிமையில்லை. வெற்றி பெறுவது எப்படி என்பதை யோசிப்பதை விட தோல்வியடைந்தது எப்படி என்று யோசித்துப் பார். நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். விதிகளை நம்பிக்கொண்டிருப்பவன் எதையும் செய்ய மாட்டான்.